அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு பெண்ணை ஒருவர் தலாக் சொல்லிவிட்டால் அந்த தலாக் சொன்னதுக்கு பின்னால் அந்த பெண் மீண்டும் திருமணம் முடித்து தலாக் சொல்லப்பட்டதுக்கு பின்னால் தான் அந்த முந்தைய கணவன் திருமணம் முடித்துக் கொள்ள முடியும். இது இஸ்லாமிய சட்டமாக இருக்கிறது. அப்போ இந்த அடிப்படையில் நாங்கள் பார்க்கிற போது ஒருவர் என்ன செய்கிறார், தலாக் சொல்லிவிட்டால் அது இத்தா முடிந்து விட்டது, சில காலத்துக்கு பின்னால் மீண்டும் அந்த பெண்ணை இவர் திருமணம் முடித்து விட்டார், என்ன சட்டம் என்று கேட்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக இப்படி ஒருவர் அவள் திருமணம் முடிப்பதற்கு முன்னால் மீண்டும் தலாக் சொல்லப்பட்ட பெண்ணை முடிப்பாராக இருந்தால் அந்த திருமணத்தை பிரித்து விட வேண்டும். இதான் மார்க்கத்துடைய சட்டம். காரணம் என்னவென்றால் இஸ்லாம் தலாக் சம்பந்தமாக சொல்லக்கூடிய சட்டங்கள் எந்த விதமான சலுகைகளையும் இஸ்லாம் காட்டலை. அதில் தெளிவாக இஸ்லாம் இருக்கிறது. இந்த அடிப்படையில் ஒரு பெண்ணை இவர் திருமணம் முடிக்க வேண்டுமாக இருந்தால் அவர் ஏற்கனவே திருமணம் முடிக்கப்பட்டு தலாக் சொல்லப்பட்டதுக்கு பின்னால் தான் முந்தைய கணவன் முடிக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழல் முடிக்க முடியாது. உதாரணமாக இஸ்லாம் இதற்கு சில முன்மாதிரிகளை காட்டியிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் பலர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், முஷ்ரிக்கீங்களாக இருந்தார்கள். அந்த நேரத்தில் இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற போது கணவனோ மனைவி அவர்கள் தலாக் சொல்லிவிட்டு தான் இஸ்லாத்துக்கு வந்தார்கள். சில நேரங்களில் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிற போது கணவனோ மனைவியோ ஏற்றுக்கொள்ள மாட்டார். அப்போ இந்த அடிப்படையில் அவர்கள் என்ன செய்தார் என்றால் அந்த தலாக்கை அவர் சொன்னதுக்கு பின்னால் தான் அவர்கள் அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அப்போ இப்படிப்பட்ட ஒரு அமைப்பாகத்தான் நாங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி என்று சொன்னால், இப்படி அந்த நிகழ்வு மார்க்கத்துக்கு முரணாக நடக்குமாக இருந்தால் கட்டாயம் என்ன செய்ய வேண்டும் என்றால் அவர்கள் இரண்டு பேரையும் பிரித்து விட வேண்டும். மீண்டும் அவர்கள் அந்த பெண் வேறு யாரையாவது முடிக்கப்பட்டு அது தலாக் சொல்லப்பட்ட ஒரு நிலையில் தான் இவர் முடித்துக் கொள்ளலாம் என்பதுதான் மார்க்கத்தின் சட்டமாக இருக்கிறது. மார்க்கத்தின் சட்டத்தை மீறி நாங்கள் எந்த ஒரு சட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியாது என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.